ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 32. தஸ்ய அனுதாவதோ ரேதஸ் சஸ்கந்தா அமோகரேதஸ சுஷ்மினோ யூத பஷ்யேவ வாசிதாம் அனுதாவத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்ய அவரது சிவபெருமானின், அனுதாவத பின்தொடர்ந்து சென்ற, ரேத விந்து, சஸ்கந்த வெளிப்பட்டது, அமோக ரேதச யாரொருவர் பாய்ச்சிய விந்து ஒருபோதும் வீணாவதில்லையோ அவரின், சுஷ்மின யூபஸ்ய ஒரு ஆண் யானையை, இவ போல, வாசிதாம் கருத்தரிக்க செய்யக்கூடிய ஒரு பெண் யானையை, அனுதாவத பின்தொடர்ந்து. டிரான்ஸ்லேஷன். கருத்தரிக்க செய்யக்கூடிய ஒரு பெண் யானையை ஆண் யானையொன்று பின்தொடர்வதைப் போலவே அழகிய அந்த பெண்ணை சிவபெருமான் பின்தொடர்ந்து சென்றார். அவரது விந்து ஒருபோதும் வீணாவதில்லை என்றாலும் அவரது விந்து வெளிப்பட்டது. பதம் 33. யத்ர யத்ர அபதன்மஹ்யாம் ரேதஸ்தஸ்ய மகாத்மனக தானி ரூபஸ்ய ஹேம்னश्च க்ஷேத்ராணி ஆசன் மஹீபதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத்ர எங்கெல்லாம், யத்ர மற்றும் எங்கெல்லாம், அபதத் விழுந்ததோ, மஹ்யாம் பூமியின் மீது, ரேத்த விந்து, தஸ்ய அவரது, மகாத்மன மிகச்சிறந்த சிவபெருமானின், தானி அவ்விடங்கள் அனைத்தும், ரூபயஸ்ய வெள்ளியின், ஹேம்ன தங்கத்தின், ச மேலும், க்ஷேத்ராணி சுரங்கங்கள், ஆசன் ஆயின, மகீபதே ராஜனே. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, மிகச்சிறந்த புருஷரான சிவபெருமானின் விந்து பூமி மீது எங்கெல்லாம் விழுந்ததோ அங்கெல்லாம் பிறகு வெள்ளி மற்றும் தங்கச் சுரங்கங்கள் தோன்றின. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தங்கத்தையும் வெள்ளியையும் தேடுபவர்கள் பௌதீக செல்வங்களுக்காக சிவபெருமானை வழிபடலாம் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் கருத்துரைக்கிறார். சிவபெருமான் வசிப்பதற்கு ஒரு வீட்டை கூட கட்டிக்கொள்ளாமல் ஒரு வில்வ மரத்தடியில் வசிக்கிறார். ஆனால் வெளித்தோற்றத்திற்கு அவர் மிகவும் எளிமையானவராக காணப்பட்டாலும் அவரது பக்தர்கள் சில சமயங்களில் மிகப்பெரிய அளவு செல்வத்தையும் வெள்ளியையும் தங்கத்தையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பரீட்சித் மகாராஜா பிறகு இதை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு சுகதேவ கோஸ்வாமி பதில் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் BHAGAVATHAM ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12 மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 32, 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.